மூடிவிடு.
டாஸ்மாக்கை மூடிவிடு. இன்னைக்கு யாரா முதலமைச்சர்?
நான் தான்.
அம்மா மூடு. மூட வேண்டியதாயா? மூடணும் இல்ல. அதிமுக ஆட்சியில மாலை 6 மணி வரை இயங்கி வந்த டாஸ்மாக் கடை இன்னைக்கு விடிய விடிய நடக்கிறது. Full time 24 hour service. எப்ப வேணாலும் போய் வாங்கலாம். ஆனா பாட்டிலுக்கு 10 ரூபா அதிகமா இருக்கும். ஆனா எடப்பாடியார் ஆட்சியில், எங்க ஆட்சியில எல்லாம் பாட்டில் 160 ரூபாய்னு புழல் சிறையில் இருக்கான். நான் கேட்கிறேன், 10 ரூபா வசூல் பண்ணி கொடுத்தவனுக்கே புழல் சிறை. இவன் கல்லை குடி கண்டங்கோத்த முடிஞ்சிருவிடா. உடன்பிறப்புல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? முடிச்சிருவாங்க தெரியுமா? இன்னைக்கு சாராயம் மட்டுமல்ல நண்பர்களே, இன்னொரு கருத்தை சொல்ல விரும்புகிறேன். இந்த 2.5 ஆண்டு காலத்துல 2000 மதுபான பார் லைசன்ஸ் இல்லாம ஓட்டிருக்கான். எப்படி? அதிமுக ஆட்சியில, என் தலைவர் ஆட்சியில, அம்மா ஆட்சியில, எடப்பாடியார் ஆட்சியில அனுமதி இல்லாமல் பார் இயங்கியதா? இவனுடைய ஆட்சியில 2000 பார். எவ்வளவு வருடம்? 2.5 வருடம். எவ்வளவு பணம்? யார் வீட்டுக்கு?
Collection, commission, corruption.
ஆட்சியில் தானே கொள்ளையடிச்சாங்கல்ல. அதுல இன்னொரு தலைவி இருக்காங்க, திராவிட பேரரசி. யாரு? கனிமொழி. அந்த பாப்பா சொல்லுச்சு தேர்தல் டைம்ல,
தமிழ்நாட்டில் தான் விதவைகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறார்கள்.
அதுக்கு என்ன பண்ணலாம்?
அதற்கு காரணமே டாஸ்மாக் தான். அவன் குடித்து விட்டு மரணம் அடைகிறான்.
சொல்லுங்க ஐயா.
தாலி இறங்கி விடுகிறது. விதவைகள் இருப்பதற்கு காரணமே டாஸ்மாக் தான். நாங்கள் முதலமைச்சரானால், எங்க அண்ணன் முதல்வரானால், முதல் கையெழுத்து டாஸ்மாக்கை மூடுவோம்.
இந்த ரிப்போர்ட்டர்லாம் கூட வாயில விட மைக்க அப்படியும் ஒருத்தன் விட்டான். என்ன நீ டாஸ்மாக மூடுவேன்னு சொன்னி?
நான் அப்படி சொல்லவே இல்லையே
அப்படின்ட்டாயா. என்ன சட்டத்தை எரித்து விட்டு?
நாங்கள் சட்ட நகலைத்தான் எரித்தோம்.
அந்த வித்து எப்படி இருக்கு? சொல்லிட்டே சொல்லல என்றால நீ கள்ளச்சாராயம் குடித்து இதே திருவள்ளூர்ல 32 பேர் செத்தான். ஆட்சியாளர் நடத்துறீங்க. அதிமுக ஆட்சியில இப்படிப்பட்ட துரதிருஷ்டவசமான சம்பவங்கள் நடந்திருக்குமா? உங்க ஆட்சியில தானே நடக்குது.
ஏற்றாதே ஏற்றாதே.
ஆமா சொல்லு.
பால் விலையை உயர்த்தாதே. பசியால் அழுகும் பச்சிளம் குழந்தை.
ரைமிங்க போடுறான் பாரு.
பசியால் அழுகும் பச்சிளம் குழந்தை.
பசியால் அழுகும் பச்சிளம் குழந்தை.
வயிற்றில் அடிக்கும் பால் விலையை.
வயிற்றில் அடிக்கும் பால் விலையை
ஏத்தாதே ஏத்தாதே.
2 ரூபாய்க்கு உமா 12 ரூபாய் ஏத்திட்டான்.
கேட்டா
மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள்.
செருப்புலேயே அடிப்பான். பார்லிமெண்ட் எலெக்ஷன்
வருகிற பாராளுமன்ற தேர்தலில்
நாசமாக போவாய்.
எங்களுடைய இந்தியா கூட்டணி
கிழிஞ்சிருச்சு. வருகிற நாடாளுமன்ற தேர்தல் எழுதி வச்சுக்கோங்க. வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை 3 தொகுதிகளிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மகத்தான வெற்றி பெறும். இப்பவே அறிவிக்கிறோம், இப்பவே அறிவிக்கிறோம். ரிசர்வ் பண்ணியாச்சு. என்ன காரணம் தெரியுமா? அந்த புயலுக்கு நன்றி சொல்லணும். மிக்ஜாம் சூப்பர் புயல் நம்ம திமுகவை முடிச்சிருச்சு தெரியுமா? அது 4000 கோடி ரூபாய் காவா வெட்டுறதுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கேன்னா தண்ணியே நிக்காதுன்னா. அவன் வானிலை மையம் சொல்றான், டே கடுமையா பெய்யும்டா.
என்ன பெய்தாலும் சரி.
இன்னொருத்த மந்திரியா இருக்கிறான், யாருக்கு? இந்த இதுக்கு சுகாதாரத்துறைக்கு. அதை ஓடிட்டே இருக்காங்க. மாரத்தான் ஓட்டப்பந்தயத்துல போறவனை கொண்டு வந்து அவனை கொண்டு வந்து இங்க நிக்க வச்சு அவன் ஓடினே இருக்கிறான். அவன் சொல்றான்,
20 சென்டிமீட்டர் மழை பெய்தாலும் ஒரு சொட்டு நிற்காது.
அடிச்ச மலையில அம்மா தனி தீவாக இருக்கிறது. இரவு முழுவதும் வடியவே இல்லை. 8 நாட்கள் அப்படியே தனி தீவாக சென்னை மாநகரமும் புறநகர் பகுதியும் திகழ்ந்தது. தண்ணிக்குள்ள நிக்கிறான், வீட்டை விட்டு வெளியில வர முடியவில்லை. கழுத்தளவு தண்ணி, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, குடிப்பதற்கு பால் இல்லை. பசியால் அழுகிறது குழந்தை, தாய் துடிக்கிறார், வழி இல்லை. பச்சையாக சொல்லுகிறேன், இயற்கை உபாதையை கழித்தால் அந்த பாகத்தை கழுவுவதற்கு தண்ணீர் இல்லை. நான் செங்கம் மக்களை கேட்கிறேன், கற்பனை பண்ணி பாருங்க. நீங்க இருக்கிற இடத்துல வெள்ளம், கழுத்தளவு தண்ணி இல்ல, பால் இல்ல, சோறு இல்ல, எதுவுமே இல்ல. 2 நாள் நில்லு, மரண பயம் வருமா வராதா? அந்த மரண பயத்தை சென்னை மக்களுக்கு காட்டியவர் மு க ஸ்டாலின். மறப்பானா? தண்ணீரை தத்தளிச்சானே, யாராவது சென்றார்களா? வட்ட செயலாளர், கிளை செயலாளர், மாநகராட்சி செயலாளர், மாநகர மன்ற உறுப்பினர், அமைச்சர்கள், எம்பி, திமுக எவனாவது சென்று அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் சொன்னார்களா? ஆனால் அண்ணா திமுக ஆட்சியில வெள்ளம் வந்த பொழுது 2019 அருமை சகோதரர்களே, வெள்ளம் வந்த நேரத்திலே உடனடியாக 20 போட்டுகளை கொண்டு வந்து நிறுத்திய தலைவன் எங்கள் இனமான தலைவன் எடப்பாடியா. அந்த தண்ணீரை வடிப்பதற்காகவே நெய்வேலியிலிருந்து அந்த பம்பு மோட்டார்களை கொண்டு வந்து ஒரு வாரத்திற்கு முன்னால் இறக்கியவர், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தவர் எங்கள் இனமான தலைவன் அண்ணன் மாண்புமிகு எடப்பாடியார். நீ செஞ்சியா? தண்ணி அப்படியே நிக்குது, ஏன் வடியிலன்னு கேக்குறான்.
நெய்வேலியிலே மோட்டாருக்கு சொல்லி இருக்கிறோம்.
எப்படா எப்படா மோட்டார் வரும்?
அடுத்த 2 நாளிலே வேட்டி மடித்து கட்டிக்கொண்டு அந்த சிலுவம்பாளையத்தை சிங்கம் எங்கள் அண்ணன் எடப்பாடியா எல்லா பகுதிக்கு போனா. பால் இந்தா, தண்ணீர் இந்தா, அரிசி வச்சுக்கோ, குளிரடிக்கிறதா பெட்ஷீட் அத்தனையும் கொடுத்தா. என் தலைவன் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவருடைய வாரிசு அண்ணன் எடப்பாடியா அள்ளி கொடுத்தார். இவர் என்ன பண்ணாரு தெரியுமா? இந்த பொம்மை ரோபோ ஒரு 10க்கு 10 ரூம்ல உட்காந்துட்டார். உட்காந்து செல்போன்ல பேசுறாரு. நான் கேட்கிறேன், அம்மா அன்னைக்கு செல்லே இயங்கலையே, கரண்டே இல்லையே, உன் செல்லுக்கு மட்டும் அப்புறம் கரண்ட் வந்தது?
அது ரகசியம்.
ஓ, நீட் தேர்வு மாதிரி ரகசியமா? சரி வச்சுக்க. பேசுறாரு.
என்னையா?
யார்கிட்ட? வட்டச்செயலாட்ட பேசுறாரு.
எப்படி போயிட்டு இருக்கு?
உம்மா எல்லாம் அடிச்சுட்டு போயிட்டு இருக்கு. அவன்
தண்ணி
அதை உனக்கு காட்ட போறேன்றான்.
பால்
பார்லிமெண்ட்ல உனக்கு ஊத்த போறேன்றான். உள்ள உட்கார்ந்துங்கன்னு இறங்கி வராம மிக்ஜாம் புயலிலே பாதிக்கப்பட்ட மக்கள் இன்றைக்கு சொல்லுகிறேன், அந்த புயல் வந்ததுக்கு அப்புறம் ஏன் தண்ணி நிக்காதுன்னு சொன்னீங்க, எவ்வளவு செலவழித்தீர்கள்?
4500 கோடி.
அப்புறம் மரியாதைக்குரிய மத்திய நிதியமைச்சர் துருவி துருவி கேட்கிறார், 4500 செலவழித்தீர்களா? அன்னைக்கு நேரு என்ன சொன்னார்?
95% பணிகள் முடிந்து விட்டது.
எவ்வளவு செலவு?
4600 கோடி.
ஸ்டாலின் என்ன சொன்னார்?
2000 கோடி செலவழித்திருக்கிறோம்.
அவன் என்னன்றான்?
4000 கோடி.
இவன் என்னன்றான்?
2000 கோடி.
சரி விடு, இத்தனை கோடி செலவு பண்ணி ஏன் நிக்குது? அந்த கால்வாய் வெட்டுனான் இல்லையா, அதெல்லாம் வெட்டுனா இதெல்லாம் போய் தண்ணி சேர்ற இடத்துக்கு பேர் என்ன? ஜங்ஷன். சொல்லு, ஜங்ஷன். அந்த ஜங்ஷனுக்கு இத்தனை தண்ணி போய் சேர்ந்து அந்த ஜங்ஷன்ல இருந்து அப்படியே கடலுக்கு போகும். சரியா புரிஞ்சுதா? இவன் எல்லாத்தையும் பண்ணிட்டு ஜங்ஷனை கட்டல. 92% கோத்தா பணியில ஏன்டா ஜங்ஷன் இல்ல?
அது வெறும் 3% தானே,
அதுல தானே நின்னுச்சு தண்ணி.
கடலிலே இருக்கிற ஆக்ரோஷமான அந்த தண்ணி,
ஆக்ரோஷமான தண்ணி
அதிகமாக அலையடித்ததால்,
இவன் அது சொன்னது சிரிக்கிறதுக்காக சொல்ல, அவர் சொன்னது அதிகமாக அலையடித்ததால்
அந்த தண்ணி வெளியே வந்த இந்த தண்ணியை
உள்ளே தள்ளிவிட்டது. ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு, விட்டார் பத்தியா? இந்த தண்ணி அந்த தண்ணியை தள்ளிடுச்சான். சரி, இதுக்கு அப்புறம் தான் நெல்லை மாவட்டத்தில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி எங்கும் மழை வரும். கடுமையான புயல் வரப்போகிறது, மழை பெய்யும், அளவுக்கு அதிகமாகவே மழை பெய்யும். அவன் ரெட் அலர்ட் கொடுத்துட்டான். அப்பவாது இவனுக்கு புத்தி வந்திருக்கணும்ல.
முதலிய பட்டான்ல மெட்ராஸ்லயே என்ன பொம்பளை சொன்னா ஒருத்தி, ஸ்டாலின் தான் வராரு, எங்க அம்மா நீச்சல் அடிக்க விட்டாருன்னு கிண்டல் பண்ணல. அப்போ அது உனக்கு அறிவு வேணும்ல.
அதுல ஒருத்தர் ஜோசிகாரன் போய் சொன்னா ஒரு அம்மா கிட்ட, பிள்ளைக்கு நல்ல வரன் வந்திருக்கு.
அப்படியா? ஆமா, ஐடில வேலை பார்க்காரு. ஓ, 2 லட்சம் சம்பளம். சரி, காரெல்லாம் வச்சிருக்காரு. நம்ம பிள்ளைக்கு நல்ல பொருத்தம்.
அதெல்லாம் இருக்கட்டும், போட்டு வச்சிருக்கிறாரான்னு கேட்டான்.
என்ன கேட்டா?
போட்டு வச்சிருக்காரா? அது இல்ல, என் பிள்ளையும் தூக்கி முதுகுல வச்சு நீச்சல் அடிப்பாரா?
இப்ப எந்த அளவுக்கு அசிங்கப்பட்டீங்க. அதற்கு பிறகாவது அங்கே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டாமா? அங்க நடவடிக்கை எடுக்கவில்லை.